அன்பார்ந்த யூடியூப் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அங்காள ஜோதிடத்திலிருந்து விஜய் ஸ்கந்தானந்த் ஆகிய நான் தங்களுக்கு இன்று ஒரு கருத்தை கூறவே இந்த பதிவிறக்கத்தை செய்திருக்கிறேன். எத்தனையோ பேர்களுக்கு அல்லது இல்லங்களில் சொந்தங்களை இழந்திருப்பார்கள், சொத்துக்களை இழந்திருப்பார்கள், களவு போயிருக்கும். இப்படி பல காரணங்களினால் இழந்த செல்வம், இழந்த சொந்தம், திருடு போன பொருட்கள் திரும்பி கிடைக்க ஒரு மந்திரமும் இருக்கிறது, அதற்கென்று தெய்வமும் இருக்கிறது. அந்த தெய்வம் என்ன, அவரை எப்படி வணங்க வேண்டும் என்பது போன்ற செய்திகளை இன்று நான் உங்களுக்கு கூறப்போகிறேன். கார்த்தவீரிய அர்ஜுனர். இந்த கார்த்தவீரிய அர்ஜுனர் என்ற பெருமாள் இழந்த செல்வம், இழந்த சொந்தம், திருடுபோன பொருள் அனைத்தையும் நமக்கு மீட்டுத் தருவார். இந்த கார்த்தவீரியன் மந்திரம் என்ன என்று உங்களுக்கு விரிவாக நான் இப்பொழுது கூறப்போகிறேன். அதற்குரிய முதலில் என்ன செய்ய வேண்டும் என்றால், இது போன்ற ஒரு எந்திரத்தை நீங்கள் செப்பு தகடிலோ வெள்ளி தகடிலோ வரைந்து, தெரிந்தவர்கள் மூலமாக வரைந்து, இதை முறையாக என்ன பூஜைகள் செய்ய வேண்டுமோ அதை முதலில் செய்து, கார்த்தவீரியனுடைய மந்திரங்களை, பீஜ மந்திரங்களை இதில் இறக்கி அதை முறையாக தயார் செய்து கொண்டு இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் நூற்றி எட்டு முறை படிக்க வேண்டும். ஓம் சுதர்சன சக்கர மூலமே போற்றி, ஓம் சுந்தர வதனா போற்றி, ஓம் சென்றிடம் அறிவாய் போற்றி, ஓம் பகவதி ரூபா போற்றி, ஓம் பாவம் களைவாய் போற்றி, ஓம் வீரமூர்த்தியே போற்றி, ஓம் வீர பராக்கிரமனே போற்றி, ஓம் நஷ்டம் களைவாய் போற்றி, ஓம் நற்புகழ் தரும் நாயகனே போற்றி என்று கூறி இப்போது வரப்போகின்ற இந்த மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை நீங்கள் படித்து வருவார்களானால் உங்கள் இல்லங்களில் இருந்து ஏதோ மனஸ்தாபத்தினாலோ அல்லது நினைவு கோளாறினாலோ பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் இல்லத்திற்கு வருவார்கள். மீண்டும் உங்களோடு சேர்ந்து உங்கள் இல்லத்தில் இருப்பார்கள் நிரந்தரமாக என்று நம்பிக்கைக்காக இந்த மந்திரத்தை நான் இப்பொழுது உங்களுக்கு கூறப்போகிறேன். ஓம் கார்த்தவீர்யார்ஜுனா நாமராஜா பாகு சகசிரவான் தஸ்ய ஸ்மரண மாத்திரேன ஹுதம் நஷ்டஞ்ச லப்யதே. மீண்டும் உங்கள் முன் வாசிக்கிறேன். ஓம் கார்த்தவீர்யார்ஜுனா நாமராஜா பாகு சகசிரவான் தஸ்ய ஸ்மரண மாத்திரேன ஹுதம் நஷ்டஞ்ச லப்யதே. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை தினமும் கூறி வருவார்களானால் நிச்சயம் உங்களை விட்டு பிரிந்த குடும்ப நண்பர் யாராக இருந்தாலும் மீண்டும் உங்களிடம் வந்து சேர்வார்கள். ஏதோ கோபதாபத்தினாலோ அல்லது அறியாமையின் காரணத்தினாலோ அல்லது நேரத்தின் காரணத்தினாலோ பிரிந்திருந்தால் மீண்டும் அவர்கள் உங்களோடு சேரவே இந்த மந்திரம் உங்களுக்கு பயன்படும் என்பதில் எனக்கு எந்தவித ஐயமும் இல்லை. ஆகவே இந்த மந்திரத்தை தினமும் நீங்கள் படித்து வாருங்கள். இழந்த செல்வம் இழந்த சொந்தம் மீட்டு தரும். மேலும் இந்த மந்திரத்தை சிறிதளவு வெள்ளியிலோ செம்பிலோ வரைந்து தினமும் ஜபம் செய்து இதை தாயத்தினிலோ அல்லது எந்திரமாகவோ கை பையிலோ தாயத்தாகவோ வைத்துக்கொண்டு வெளியே சென்று வருவீர்களே ஆனால் உங்களுக்கு திருடு போகாது, உங்களுடைய பொருட்கள் திருடு போகாது என்பதில் எனக்கு எந்தவித ஐயப்பாடும் இல்லை. ஆக இந்த மந்திரத்தை தினமும் படித்து வாருங்கள். இழந்த சொல் இழந்த செல்வம் சொந்தம் அனைத்தும் மீட்டு தரும் மந்திரம். காணாமல் போனவர் திரும்பி வருவர். காணாமல் போன பொருள் திரும்ப கிடைக்கும். திருடர் பயம் நீங்கும். ஆகவே தினமும் இம்மந்திரத்தை நூற்றி எட்டு முறை கூறி வாருங்கள், பலனடையுங்கள். ANGALA JOTHIDAM Vijay Skandanand. நன்றி, வணக்கம்.